Hi Tamil tips T V அன்பு நெஞ்சங்களே, உங்களுக்கு இனிமையான காலை வணக்கங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு அழகான ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டா, உடம்பு குறைக்கிறதுக்கு காய்கறிகள் உதவுமா அப்படின்ற கேள்விக்கு ஒரு பதில் தான். காய்கறிகள் உதவுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து பதில் ஆம், உதவும் அப்படின்றதான். ஆனா நீங்கள் வந்து என்னோட சண்டை கூட வருவீங்க, எனக்கு தெரியும். எங்கட பக்கத்து வீட்டு ஐயராத்து பொண்ணுங்க எல்லாம் ரொம்ப அழகா குண்டா தள தளன்னு இருக்காங்களே, அதனால அவங்க சாப்பிட்றது மரக்கறி தானே, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு என்னோட சண்டைக்கு வராதீங்க. உண்மையிலேயே வந்து ஐயராத்து பொண்ணுங்க எல்லாம் தனியா மரக்கறியை சாப்பிட்றாங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் எனக்கு தெரியாதுங்க. அவங்க எனக்கு அடிக்க வந்துடுவாங்க. அதனால நான் இந்த சாப்டர்ல இருந்து எஸ்கேப் ஆகுறேன். விஷயத்துக்கு வருவோம். நாங்க என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, என்னென்ன மரக்கறியை சாப்பிட்றதால உங்களுக்கு வந்து உடம்பு குறையும் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு ஆறு மரக்கறி மரக்கறி என்னும் சொல்லலாம். ஆறு விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்று வந்து கேரட், சக்கரவள்ளி கிழங்கு, காலிஃப்ளவர், அதாவது புரோக்கோலி சம்பந்தம் புரோக்கோலி மாதிரியான ஒரு ஃப்ளவர், கோவா வகைன்னு சொல்லலாம். அந்த படத்தை உங்களுக்கு நினைச்சிருக்கிறேன். அடுத்தது பசலைக்கீரை, அது உங்களுக்கு தெரியும். அடுத்தது சிவரிக்கீரை. இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு இது தெரியுமோ தெரியாது. சிவரிக்கீரை என்றது Celery அப்படின்ற இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அதன் படம் உங்களுக்கு நான் காட்டி இருக்கிறேன். அடுத்தது வந்து வெங்காயம். இந்த ஆறு ஏழு ஆறு விஷயங்கள் ஆறு விஷயங்களை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இது சம்பந்தமான டீட்டெயிலை வந்து நாங்கள் இப்ப பார்க்கலாம். கேரட்டை பாவிக்கிறதால உடம்பு குறையுமா? எஸ், குறையும். கேரட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன் என்னென்ன இருக்கு அப்படின்றது. அதுக்கு முதல் கேரட்டை பாவிச்சு நீங்க ஜூஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதுக்குரிய லிங்கை வந்து நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். நீங்க தெரியும், உங்களுக்கு விக்கிபீடியால போனா எல்லாமே கிடைக்கும். விக்கிபீடியால இதுல நல்ல வீடியோ எல்லாம் போட்டு அழகா இருக்குது. அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கீழே இருக்குது. அதை பார்த்து கேரட்டை கேரட்ல எப்படி ஜூஸ் செய்யறது அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதை தெரிஞ்சுக்கொண்டு நீங்கள் உடம்பை குறைச்சா எங்களுக்கும் சந்தோஷம்தான். அதை விட கேரட்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கேரட்ல வந்து நிறைய அதிகமான விட்டமின்கள் இருக்கு என்றது உண்மைதான். அப்ப என்னென்ன விட்டமின் இருக்கு ஏண்டா, ஐயோ எனக்கு தெரியாது ஏண்டா நான் கையை விரிக்க விரும்பல. நான் படிச்சதை தெரிஞ்சு கொண்டுதான் உங்களுக்கும் சொல்ல போறேன். கேரட்ல வந்து எக்கச்சக்கமான விட்டமின்ஸ் இருக்குது. Vitamin A, vitamin K, vitamin C, potassium, magnesium, vitamin B six, thiamine அப்படின்னு சொல்லி நிறைய விட்டமின்ஸ்கள் இருக்குது. அதாவது ஒரு கப் கேரட்ல வந்து, அதாவது கேரட் இருபத்தி நூற்று ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட் கிராம்ஸ்ன்னு சொல்றாங்க. அதுல வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஐம்பத்தி ரெண்டு கிலோ கே கலரி வந்து இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு கலோரி, அதை விட protein one point two gram, அதை விட உங்களுக்கு ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் ஆசிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்ஃபேக்ட் அதில் சுகர் கூட இருக்குது, six point one sugar gram sugar இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை விட மினரல்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கால்சியம், சோடியம், அயன், நாகம், அதாவது சிங்க், கொப்பர், மெக்னீசியம், பொட்டாசியம் என்று எக்கச்சக்கமான ஏகப்பட்ட மினரல்ஸை வந்து தன்னகத்தே வச்சிருக்குது இந்த அழகிய எங்கிட்ட கேரட் தம்பி. ஆகையால நீங்க கேரட் தம்பியை வந்து சாப்பிட்றதுல யோசிக்க வேணா, நல்லா சாப்பிடுங்க. அதை விட கேரட் வந்து உங்களோட கண்ணினுடைய பாதுகாப்பு, கண்ணுக்கு வந்து நல்ல அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு வந்து பாதுகாப்புக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்றாங்க. அதை விட எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லணும்னு சொல்லி சொன்னா இது வந்து இதய நோயாளிகளுக்குரிய ரிஸ்கை வந்து குறைக்குது அப்படி என்று சொல்றாங்க. ஓகே, அதாவது decrease risk of health disease அப்படின்னு சொல்றாங்க. ஹார்ட் டிசீஸ், ஐயோ எனக்கு இங்கிலீஷ் வரையிலைங்க, ஐ ஆம் ரியலி சாரி. ஏதோ தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன், ஒரே பண்ணாம கேளுங்க. அதாவது வந்து இது வந்து இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கேன்சருக்கு எதிராக போராடுது அப்படின்னு கூட ஒரு பிளாக்ல சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து உண்மையா பொய்யான்றதை நாங்க மீண்டும் வார வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி வந்து கீழே லிங்க் தந்திருக்கிறேன், கேரட்ல வந்து எப்படி யூஸ் செய்யறதுன்று. அடுத்தது வந்து கேரட்ல என்னென்ன விட்டமின் இருக்கு, என்னென்ன மினரல்ஸ் இருக்கு, அது வந்து உங்களோட உடம்பு எப்படி குறைக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலா வந்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். இப்ப வந்து அடுத்தது கேரட்டை பற்றி நாங்கள் பார்த்துட்டோம். சக்கரவள்ளி கிழங்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டா அது வந்து நிறைய இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம், புரோட்டீன் எல்லாத்தையும் வந்து வச்சிருக்கிறதால அது வந்து உங்களோட உடம்பை குறைக்க உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அதை விட இது வந்து உங்களுக்கு இளமையா இருக்கவும் உதவும் அப்படின்னு சொல்றாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வள்ளியக்கான புருஷன் இளமையா இருக்கிறதுக்கு உதவ போகுது அப்படின்னு சந்தோஷமான செய்தான். சக்கரவள்ளி கிழங்கு என்றா என்ன என்று தயவு செய்து கேட்டுறாங்க. இப்ப இந்த சக்கரவள்ளி கிழங்கு தெரியாம ஒரு தமிழனா அப்படின்ன மாதிரி ஆயிரும். அடுத்தது வந்து காலிஃபிளவர். ஆஹ் இது தமிழ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. இது இங்கிலீஷ்ல வந்து ஒரு டைப் ஆஃப் ப்ரோக்கோலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ப்ரோக்கோலி என்றது வந்து ஒரு டைப் ஆஃப் மரக்கறி தான். அதுவும் நான் உங்களுக்கு படத்துல காட்டியிருக்கிறேன். அது உங்களோட சந்தேகங்களை தீர்த்து கொள்ளும். என்னடா தம்பி புது மரக்கறி இந்த பேரெல்லாம் சொல்ற அப்படின்னு என்னட்ட கேட்காதீங்க. அதை விட ஒமேகா த்ரீ அப்படின்னு சொல்ற அமிலம் வந்து இதுல நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை போல நார்ச்சத்து கொண்ட உணவா வந்து இருக்கிறதால இதை வந்து சேர்க்கிறதால உங்களோட உடம்புல வந்து நல்ல ஒரு மாறுதல் தெரியும். சாரி, ட்ரெயின் ஒன்று குறுக்கால போனதால ரொம்ப சத்தமா இருந்தா போல ஒரு கொஞ்ச நேரம் நான் அந்த வீடியோவை பவுஸ் பண்ணி போட்டு உங்களுக்கு திரும்ப சொல்ல வாரேன். அதாவது வந்து மன்னிக்க வேணும், பசலிக்கீரையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பசலிக்கீரை ஏற்கனவே சில வீடியோக்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பசலிக்கீரையில மெக்னீசியம் மற்றது இரும்பு வந்து அதிகமாக இருக்கு. அதை விட விட்டமின் ஏ மற்றதும் விட்டமின் சி, விட்டமின் இ எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிவக்கீரை என்று சொல்லி சிவரிக்கீரை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு.
அது என்ன சிவரிக்கீரை அப்படின்னு எனக்கு கேட்காதீங்க. அது வந்து Celery அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்றது, Celery அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த படமும் நான் உங்களுக்கு இதில் காட்டிக்கிறேன். அந்த கீரையில கூட ஜூஸ் செய்யலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு லிங்க் தரேன். கீழே அந்த லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி அதுல எப்படி ஜூஸ் செய்யறதுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்சால் நாங்கள் உங்களுக்கு ஜூஸ் செய்து அதை வீடியோவை எடுத்து உங்களுக்கு நாங்கள் போடுறோம். வெகு விரைவில் எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்தது வந்து ஏழாவதா வந்து முக்கியமான விஷயம் வெங்காயம். வெங்காயத்தை பாவிக்கிறதால உடம்பு குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம். ஓகே, வெங்காயத்தை பாவிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, வெங்காயம் வந்து சாதாரணமா ஒரு நறுக்கப்பட்ட வெங்காயத்துல ஒரு கப் நறுக்கப்பட்ட வெங்காயத்துல வந்து அறுபத்தி நாலு கலோரிஸ் இருக்கும் அப்படின்றது உண்மை. அதுல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிராம் புரோட்டீனும் ரெண்டு கிராம் பீப்பரும் ஏழு கிராம் சுகரும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை விட விட்டமின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா எட்டு மில்லிகிராம் விட்டமின்ஸ் வந்து vitamin C, vitamin B six, மற்றது அதை விட அதிகமான மேலதிகமான விட்டமின் பி ஒன் அதாவது தைமினுங்கிறது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெங்காயத்துல உங்களுக்கு தெரியும் பல வகைகள் இருக்குது. உதாரணத்துக்கு sweet onions, yellow onions, red onions எல்லாம் இருக்குது. அதாவது வந்து கிட்டத்தட்ட நீங்க பார்த்துருப்பீங்களோ தெரியாது, இங்க அதிகமாக பாவிக்கிறாங்க யூரோப் தேசங்கள்ல. சிவப்பு வெங்காயம் இங்க பயங்கர விலை, அது ஏனோ தெரியாது, சில விலை அதுக்கு தான் காரணமாக இருக்கலாம். ஜெலோ ஆனியன் சொல்லி இருக்குது, பல பல வித்தியாசமான ஆனியன்ஸ்கள் எல்லாம் இருக்குது. அதுல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கலோரி வந்து ப்ரொடியூஸ் ஆகிறபடியால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சத்துள்ள உணவா அது இருக்கும். அதனால வெங்காயத்தை உங்களோட உணவுல சேர்த்துக்கொள்ளுங்க. வெங்காயம் வந்து கேன்சருக்கு எதிராக போராடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது சம்பந்தமான மேலதிகமான டீட்டெயிலான வீடியோ வந்து நாங்க ஃபியூச்சர்ல பார்ப்போம். தொடர்ந்து தமிழ் டிப்ஸ் டிவியோட இணைஞ்சிருங்க. அதை விட வெங்காயம் வந்து உங்களுடைய எலும்புகளை வந்து ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறதுக்கு, பலமா வச்சிருக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஆஸ்மாவுக்கு எதிராக வெங்காயம் போராடுது அப்படின்றதும் ஒரு உண்மையான விஷயம்தான். அதை விட உங்களுக்கு இன்னும் அதிகமா சொல்லணும்னா வெங்காயத்தை பற்றி ஒரு பெரிய கதையே இருக்குது. எப்படி வெங்காயம் வந்தது, எப்படி எங்கிருந்து வந்தது, எங்கெங்கெல்லாம் பாவிச்சாங்க அப்படியான விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு செய்கிறோம். ஃபியூச்சர் வீடியோல தர்றதுக்கு பிளான் பண்ணி இருக்கிறேன். அதை விட வெங்காயத்திலையும் என்னென்ன செய்யலாம், ஜூஸ் செய்யலாமா, வெங்காயத்தை பயன்படுத்தி என்னென்ன செய்யலாம்ன்ற சம்பந்தமாகவும் நீங்க தொடர்ந்து தமிழ் டிப்ஸோட இணைஞ்சு தமிழ் டிப்ஸ் டிவியோட இணைஞ்சிடுங்க. உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தர ஆவலா இருக்கிறோம். ஓகே நேயர்களே, I think நான் சொன்னது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் கீழே எழுதுங்க. சில தமிழ் மக்களுக்கு வந்து ஆங்கிலம் வந்து பிரச்சனையா இருக்கலாம். இது நாங்கள் ஆங்கில பிளாக்குகளில் இருக்கிற விஷயங்களை தான் அதிகமாக நேரம் மெனக்கட்டு படிச்சு போட்டு உங்களுக்கு சொல்லித்தர்றோம். அது வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு மேலதிகமாக சந்தேகங்கள் சந்தேகங்கள் இருந்தால் எங்கள்கிட்ட கேளுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு பதில் தர காத்திருக்கிறோம். தமிழ் டிப்ஸ் டிவி நேயர்களே, உங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.